வணக்கம் பூனை பிரியர்களே, நீங்கள் எப்போதாவது தூங்கிக் கொண்டிருக்கும் உங்கள் பூனையை பார்த்து, அடடா, நான் இந்த பூனையை சரியாக அசெம்பிள் செய்தேனா, பாகங்கள் ஏதும் மாறிவிட்டதா என்று யோசித்திருக்கிறீர்களா? ஒரு கால் ஒரு பக்கம், தலை இன்னொரு பக்கம், உடல் ஒரு நூல் கண்டு போல சுருண்டு, பார்க்கவே வேடிக்கையாக இருக்கும் அல்லவா? ஆனால் உங்கள் செல்லப் பூனை உங்களை சிரிக்க வைப்பதற்காக மட்டும் அப்படி செய்வதில்லை. அது உடைந்தும் போகவில்லை. உண்மையில் அது உங்களுடன் ஒரு ரகசிய மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறது. ஆம், அதன் ஒவ்வொரு தூக்க நிலையும் ஒரு கதை சொல்கிறது. அது மகிழ்ச்சியாக இருக்கிறதா, பயப்படுகிறதா, அல்லது எஜமானரே என் சாப்பாட்டு கிண்ணம் காலியாக உள்ளது என்று கனவு காண்கிறதா? இந்த வீடியோவில் உங்கள் பூனையின் தூக்க நிலைகள் சொல்லும் ரகசியங்களை நாம் கண்டுபிடிக்கப் போகிறோம். இந்த வீடியோவின் முடிவில் நீங்கள் ஒரு பூனை தூக்க நிபுணராகவே மாறிவிடுவீர்கள். தொடங்குவதற்கு முன் உங்கள் வீட்டு குட்டி புலியின் பெயரை கீழே கமெண்டில் சொல்லுங்கள், பார்க்கலாம். சரி, இந்த ரகசியங்களை அறிவதற்கு முன் ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பூனைகள் ஏன் இவ்வளவு தூங்குகின்றன? ஒரு நாளைக்கு பதினைந்தா முதல் இருபது மணி நேரம் வரை தூங்குகின்றனவே, அவை சோம்பேறிகள் என்று நினைக்கிறீர்களா? இல்லை, இல்லை. பூனைகள் இயற்கையாகவே வேட்டையாடும் விலங்குகள். உங்கள் வீட்டில் சோஃபாவில் படுத்துக்கொண்டு லேசர் லைட்டை துரத்துவதுதான் அவற்றின் இன்றைய வேட்டை என்றாலும் அவற்றின் உள்ளுணர்வு அப்படியேதான் இருக்கிறது. இந்த வேட்டைக்கு, அதாவது நடு ராத்திரியில் உங்கள் கால்களை பிடித்து விளையாடுவதற்கு அவற்றுக்கு நிறைய ஆற்றல் தேவை. அந்த ஆற்றலை சேமிக்கத்தான் இவ்வளவு நேரம் தூங்குகின்றன. அவை நம்மைப் போல ஆழ்ந்த உறக்கத்தில் ஈக்குயுவ நேரம் இருக்காது. பெரும்பாலான நேரம் அவை ஒருவித லேசான தூக்கத்தில்தான் இருக்கும். அப்பொழுதுதான் ஏதாவது ஆபத்து வந்தால் அல்லது ஒரு சின்ன கரப்பான் பூச்சி ஓடும் சத்தம் கேட்டால் கூட உடனே எழுந்து நடவடிக்கையில் இறங்க முடியும். எனவே அடுத்த முறை உங்கள் பூனை தூங்குவதை பார்க்கும்போது அது சோம்பேறித்தனம் அல்ல, அது அதன் அடுத்த மிஷனுக்கு தயாராகிக் கொண்டிருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். முதல் நிலை, பிறை நிலா அல்லது குரோசாண்ட் வடிவம். உங்கள் பூனை ஒரு பாதி நிலா போல அழகாக வளைந்து கால்களை உடலோடு ஒட்டி வைத்துக்கொண்டு படுத்திருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். பார்க்கவே மிகவும் அழகாக இருக்கும் இந்த நிலை ஒரு முக்கியமான செய்தியைச் சொல்கிறது. உங்கள் பூனை ஓய்வெடுக்கிறது, ஆனால் அதே நேரத்தில் அது மிகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது. இந்த நிலையில் அதன் முக்கிய உறுப்புகள் அனைத்தும் பாதுகாக்கப்படுகின்றன. மேலும் தசைகள் அனைத்தும் தயார் நிலையில் இருக்கும். ஏதாவது சிறிய சத்தம் கேட்டால் கூட உடனே எழுந்து ஓட அல்லது சண்டையிட அது தயாராக இருக்கிறது. இது பொதுவாக பூனைகள் புதிய இடத்தில் இருக்கும்போது அல்லது வீட்டில் அந்நியர்கள் இருக்கும்போது இந்த நிலையில் தூங்கும். அது நான் இங்கு பாதுகாப்பாக உணர்கிறேன், ஆனால் என் கார்டை நான் கீழே இறக்கவில்லை என்று சொல்வது போல. இது ஒரு நல்ல அறிகுறிதான். உங்கள் பூனை வசதியாக உணர்கிறது, ஆனால் அதன் வேட்டையாடும் உள்ளுணர்வு இன்னும் விழித்திருக்கிறது.
உங்கள் பூனை இப்படி தூங்கும்போது நீங்கள் மெதுவாக அதன் தலையை தடவிக் கொடுக்கலாம். ஆனால் அதை திடீரென எழுப்பி விடாதீர்கள், பாவம் பயந்துவிடும். அடுத்தது மிகவும் பிரபலமான ரொட்டித் துண்டு நிலை அல்லது கேட் லோஃப். பூனை தனது நான்கு கால்களையும் உடலுக்கு அடியில் வான் குவான் நீ மடக்கி ஒரு செவ்வக வடிவ ரொட்டித் துண்டு போல அமர்ந்திருப்பதை பார்ப்பதற்கே தனி அழகு. இந்த நிலையில் வால் உடலைச் சுற்றியோ அல்லது அடியிலோ இருக்கும். இந்த நிலை என்ன சொல்கிறது தெரியுமா? நான் இப்போது ஓய்வெடுக்கிறேன், எல்லாம் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த நிலையில் பூனை மிகவும் ரிலாக்ஸாக உணர்கிறது. அது குளிராக உணரும்போது உடல் வெப்பத்தை பாதுகாக்க இந்த நிலையை டர்னின் எட்டுக்கும். ஆனால் இது ஆழ்ந்த உறக்க நிலை அல்ல. கால்கள் உடலுக்கு அடியில் இருப்பதால் தேவைப்பட்டால் உடனடியாக எழுந்து நிற்க முடியும். இது ஒரு பூனை திருப்தியாகவும் பாதுகாப்பாகவும் அதே சமயம் சுற்றிலும் நடப்பவற்றை கவனிக்கவும் விரும்பும்போது தேர்ந்தெடுக்கும் நிலை. உங்கள் வீட்டில் அமைதியான சூழல் நிலவுகிறது என்பதற்கான அறிகுறி இது. உங்கள் பூனை அடிக்கடி இப்படி அமர்ந்திருந்தால் நீங்கள் ஒரு சிறந்த பூனை பெற்றோராக இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அது உங்களையும் உங்கள் வீட்டையும் நம்புகிறது. அடுத்த முறை உங்கள் பூனை இப்படி ரொட்டி துண்டு போல மாறும்போது ஒரு புகைப்படம் எடுத்து ஐ கேட் லோஃப் என்று பதிவிடுங்கள். இதோ வருகிறது உச்சக்கட்ட நம்பிக்கையின் நிலை, மல்லாந்து படுப்பது. உங்கள் பூனை தனது நான்கு கால்களையும் வானத்தை நோக்கி தூக்கி தனது மென்மையான வயிற்றை காட்டியபடி மல்லாந்து படுத்துத் தூங்கினால் கொண்டாடுங்கள். ஏனென்றால் இதுதான் ஒரு பூனை காட்டக்கூடிய உச்சபட்ச நம்பிக்கை மற்றும் பாதுகாப்பின் அடையாளம். பூனைகளின் வயிறுதான் அவற்றின் உடலிலேயே மிகவும் பலவீனமான பகுதி. அங்கேதான் அவற்றின் முக்கிய உறுப்புகள் அனைத்தும் இருக்கின்றன. காடுகளில் ஒரு பூனை தனது வயிற்றை காட்டுவது என்பது மரணத்திற்கு அழைப்பு விடுப்பதற்கு சமம். ஆனால் உங்கள் வீட்டில் உங்கள் பூனை இப்படி தூங்குகிறதென்றால் அது உங்களை முழுமையாக நம்புகிறது. என் எஜமானர் இருக்கும் வரை எனக்கு எந்த ஆபத்தும் வராது, நான் இங்கே ராணி ராஜா போல நிம்மதியாக தூங்குவேன் என்று அது அறிவிக்கிறது. இது உங்கள் மீது அது வைத்திருக்கும் அன்பையும் உங்கள் வீட்டை அது தனது சொந்த கோட்டையாக கருதுவதையும் காட்டுகிறது. இந்த நேரத்தில் அதன் வயிற்றை தடவ ஆசை வரும். ஆனால் ஜாக்கிரதை, சில பூனைகளுக்கு அது பிடிக்காது. உடனே உங்கள் கையை கவ்வி பிடித்துவிடும். அது ஒரு அன்பான எச்சரிக்கைதான். அடுத்து நாம் பார்க்கப் போவது ஒருக்களித்துப் படுப்பது. இது மனிதர்களிடமும் மிகவும் பொதுவான ஒரு தூக்க நிலை. பூனை தனது உடலை ஒரு பக்கமாகச் சாய்த்து கால்களை நீட்டிப் படுத்திருக்கும். இந்த நிலை உங்கள் பூனை மிகவும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பதை குறிக்கிறது.
அது மிகவும் நிம்மதியாகவும் பாதுகாப்பாகவும் உணர்கிறது. இந்த நிலையில் இருக்கும்போது அதன் தசைகள் அனைத்தும் தளர்வாக இருக்கும். அதனால் திடீரென எழ முடியாது. இது மல்லாந்து படுக்கும் நிலையைப் போலவே அது உங்கள் வீட்டில் எவ்வளவு பாதுகாப்பாக உணர்கிறது என்பதை காட்டுகிறது. இந்த நிலையில் தூங்கும்போதுதான் பூனைகள் அதிகமாக கனவு காணும். அவற்றின் மீசைகள் துடிப்பதையும் கால்கள் லேசாக உதைப்பதையும் வாயிலிருந்து முனகல் சத்தம் வருவதையும் நீங்கள் கவனிக்கலாம். ஒருவேளை அது ஒரு பெரிய எலியை துரத்துவது போலவோ அல்லது ஒரு பறவையை பிடிப்பது போலவோ கனவு கண்டு கொண்டிருக்கலாம். உங்கள் பூனை இப்படி நிம்மதியாக தூங்குவதை பார்ப்பது ஒரு பூனை உரிமையாளருக்கு கிடைக்கும் மிகப்பெரிய சந்தோஷங்களில் ஒன்று. அது சொல்வது இதுதான்: இந்த வீட்டில் எனக்கு எந்த கவலையும் இல்லை, நான் நன்றாக தூங்குவேன். இப்போது பார்ப்பது குளிர்காலத்தின் விருப்பமான நிலை, சுருண்டு படுப்பது. பூனை ஒரு பந்து போல தன்னை முழுவதுமாகச் சுருட்டி தலையை வாலுக்குள் புதைத்துக் கொண்டு தூங்கும். வால் அதன் உடலைச் சுற்றி ஒரு போர்வை போல மூடியிருக்கும். இந்த நிலை பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். ஆனால் இதற்கு பின்னால் சில அறிவியல் காரணங்கள் உள்ளன. முக்கியமாக உடல் வெப்பத்தை பாதுகாக்கவே பூனைகள் இப்படி சுருண்டு படுக்கின்றன. இப்படி செய்வதன் மூலம் அவை வெப்ப இழப்பை குறைத்து உடலை கதகதப்பாக வைத்துக் கொள்கின்றன. குளிரான காலநிலையில் இந்த நிலையை நீங்கள் அதிகமாக பார்க்கலாம். இது தவிர இந்த நிலை அவற்றின் முக்கிய உறுப்புகளுக்கு கூடுதல் பாதுகாப்பை அளிக்கிறது. வயிறு, தொண்டை போன்ற மென்மையான பகுதிகள் உள்ளே மறைக்கப்படுவதால் அவை மிகவும் பாதுகாப்பாக உணர்கின்றன. ஒரு பூனை நோய்வாய்ப்பட்டிருக்கும்போது அல்லது வலியில் இருக்கும்போதும் இந்த நிலையில் படுக்கலாம். ஏனெனில் இது அவற்றுக்கு ஒருவித ஆறுதலை தருகிறது. எனவே உங்கள் பூனை வழக்கத்திற்கு மாறாக எப்போதும் சுருண்டே படுத்திருந்தால் அது சோர்வாகவோ அல்லது உடல்நிலை சரியில்லாமலோ இருக்கலாம். அதன் மற்ற நடவடிக்கைகளையும் கவனிப்பது அவசியம். சூப்பர் ஹீரோ ரசிகர்களுக்கு பிடித்தமான நிலை சூப்பர்மேன் நிலை. உங்கள் பூனை தனது வயிற்றில் படுத்து முன் கால்களை முன்னோக்கி நீட்டி பின் கால்களை பின்னோக்கி நீட்டி தரையில் பரவி படுத்திருப்பதை பார்த்திருக்கிறீர்களா? அது பார்ப்பதற்கு வானத்தில் பறக்கும் சூப்பர்மேன் போலவே இருக்கும். இந்த நிலை மிகவும் வேடிக்கையானது மற்றும் இது ஒரு நல்ல செய்தியை சொல்கிறது. உங்கள் பூனை மிகவும் ரிலாக்ஸாக இருக்கிறது, ஆனால் அதே நேரத்தில் விளையாடும் மனநிலையிலும் இருக்கிறது. இந்த நிலையில் இருந்து எழுந்து விளையாடத் தொடங்குவது மிகவும் எளிது. பொதுவாக ஒரு நீண்ட விளையாட்டு நேரத்திற்குப் பிறகு அல்லது நன்றாக சாப்பிட்ட பிறகு பூனைகள் இப்படி ஓய்வெடுக்கும். வெப்பமான காலநிலையிலும் உடலை குளிர்விக்க தரையின் குளிர்ச்சியை உறிஞ்சுவதற்காக பூனைகள் இப்படி படுக்கும். இது ஒரு பூனை குட்டிக்குரிய ஒரு குணம். உங்கள் பெரிய பூனை இப்படி செய்கிறது என்றால் அதன் உள்ளே இருக்கும் குட்டிப் பூனை இன்னும் உயிர்ப்புடன் இருக்கிறது என்று அர்த்தம்.
அது சொல்வது இதுதான்: நான் இப்போது ஓய்வெடுக்கிறேன், ஆனால் அடுத்த ஐந்து நிமிடத்தில் உங்கள் சோஃபாவின் மீது ஏறி குதிக்க நான் தயாராக இருக்கிறேன். ஏழாவது நிலை, காவலன் தூக்கம் அல்லது பாதி கண்கள் திறந்த நிலை. உங்கள் பூனை தூங்குவது போல தெரியும், ஆனால் அதன் கண்கள் லேசாக திறந்திருக்கும். காதுகள் சுற்றிலும் உள்ள சத்தத்தை கேட்பது போல லேசாக அசையும். இது பூனைகளின் ஒரு அற்புதமான திறன். அவை தூங்கிக் கொண்டே தங்களைச் சுற்றி என்ன நடக்கிறது என்பதை கண்காணிக்க முடியும். இது ஆழ்ந்த உறக்கமல்ல, மிகவும் லேசான தூக்க நிலை. இதை கேட்நாப் கேட்நாப் என்று சொல்வார்கள். இந்த நிலையில் அவற்றின் மூளையின் ஒரு பகுதி விழித்திருக்கும். இது அவற்றின் வேட்டையாடும் உள்ளுணர்வின் ஒரு பகுதி. காடுகளில் எந்நேரமும் ஆபத்து வரலாம். அதனால் தூங்கும்போது கூட எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் வீட்டில் எந்த ஆபத்தும் இல்லை என்றாலும் அந்த பழக்கம் வாத்தினி விட்டுப் போகாது. வீட்டில் புதிய நபர்கள் வந்தாலோ அல்லது ஏதேனும் வித்தியாசமான சத்தம் கேட்டாலோ பூனைகள் இந்த நிலையில் தூங்க விரும்பும். அது சொல்வது இதுதான்: நான் என் கண்களை மூடியிருக்கலாம், ஆனால் என் காதுகள் திறந்தே இருக்கின்றன. எந்த ஒரு சிறிய அசைவையும் நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். அதனால் ஜாக்கிரதை. அடுத்தது மிகவும் நேரடியான ஒரு நிலை, முகத்தை மூடிய நிலை. உங்கள் பூனை தனது பாதத்தால் அல்லது இரண்டு பாதங்களாலும் தனது முகத்தை மூடிக்கொண்டு தூங்குவதை பார்த்தால் அதற்கு ஒரே ஒரு அர்த்தம்தான்: தயவு செய்து என்னை தொந்தரவு செய்யாதீர்கள். இது மனிதர்கள் தூங்கும்போது போர்வைக்குள் முகத்தை மறைத்துக் கொள்வது போன்றது. அறையில் அதிக வெளிச்சம் இருந்தால் அதிலிருந்து தப்பிக்க பூனைகள் இப்படிச் செய்யும். சில சமயங்களில் அவை ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது தங்களை அறியாமலேயே இப்படி முகத்தை மூடிக்கொள்ளும். இதுவும் ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுக்கும். அவை தங்களை உலகத்திலிருந்து துண்டித்துக் கொண்டு நிம்மதியாக தூங்க விரும்புகின்றன. இது ஒரு பூனை மிகவும் பாதுகாப்பாகவும் வசதியாகவும் உணர்கிறது என்பதற்கான அறிகுறி. இந்த நிலையில் உங்கள் பூனையை பார்த்தால் அதை புகைப்படம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் தயவு செய்து அதை எழுப்பி விடாதீர்கள். ஏனென்றால் அது உங்களை நம்பி எந்த தொந்தரவும் வராது என்ற நம்பிக்கையில்தான் அப்படி தூங்குகிறது. அதன் நம்பிக்கையை கெடுத்து விடாதீர்கள். ஒன்பதாவது நிலை, பெட்டிக்குள் பேரரசு. நீங்கள் உங்கள் பூனைக்காக ஆயிரக்கணக்கில் செலவு செய்து ஒரு மென்மையான படுக்கை வாங்கியிருப்பீர்கள். ஆனால் அது அதையெல்லாம் விட்டுவிட்டு ஒரு சாதாரண அட்டை பெட்டிக்குள் சென்று சுருண்டு படுத்துக்கொள்ளும். ஏன்? ஏனென்றால் பூனைகளுக்கு பெட்டிகள் என்றால் உயிர். பெட்டிகள், சூட்கேஸ்கள் அல்லது வேறு எந்த ஒரு சிறிய இறுக்கமான இடமும் அவற்றுக்கு ஒரு பாதுகாப்பான கோட்டையைப் போல. இதற்கு அறிவியல் ரீதியான காரணமும் உண்டு.
இறுக்கமான இடத்தில் இருக்கும்போது நான்கு பக்கமும் பாதுகாப்பு இருப்பதால் எந்த பக்கத்திலிருந்தும் எதிரிகள் வர முடியாது என்ற பாதுகாப்பு உணர்வு அவற்றுக்கு கிடைக்கிறது. மேலும் அட்டை பெட்டிகள் வெப்பத்தை நன்றாக தக்க வைத்துக் கொள்ளும், அதனால் கதகதப்பாக இருக்கும். இது மன அழுத்தத்தை குறைக்கும் ஒரு இடமாகவும் செயல்படுகிறது. உங்கள் பூனை மன அழுத்தத்தில் இருந்தால் அதற்கு ஒரு பெட்டியை கொடுங்கள், அது அமைதியாகிவிடும். அது சொல்வது இதுதான்: இந்த சின்ன பெட்டிதான் என் சாம்ராஜ்யம், இங்கே நான் தான் ராஜா, உள்ள வர அனுமதி இல்லை. பத்தாவது மற்றும் மிகவும் சிறப்பான நிலை உங்கள் மீது தூங்குவது. உங்கள் பூனை மற்ற எல்லா இடங்களையும் விட்டுவிட்டு உங்கள் மடியிலோ நெஞ்சிலோ அல்லது கழுத்தைச் சுற்றியோ வந்து படுத்துக்கொண்டால் நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலி. இது உங்கள் மீது அது வைத்திருக்கும் அன்பு, நம்பிக்கை மற்றும் பாசத்தின் உச்சகட்ட வெளிப்பாடு. பூனைகள் கதகதப்பான இடங்களை விரும்பும். உங்கள் உடல் வெப்பம் அவற்றுக்கு மிகவும் பிடித்தமானது. ஆனால் அதைவிட முக்கியம், உங்கள் இதயத் துடிப்பு மற்றும் சுவாசத்தின் சத்தம் அவற்றுக்கு ஒருவிதமான ஆறுதலையும் பாதுகாப்பையும் தருகிறது. அது குட்டியாக இருந்தபோது தன் தாயின் அருகில் படுத்திருந்த உணர்வை இது நினைவூட்டுகிறது. மேலும் உங்கள் வாசனையும் அவற்றுக்கு பிடிக்கும். உங்கள் மீது படுப்பதன் மூலம் அது தனது வாசனையை உங்கள் மீது பரப்புகிறது. இதன் மூலம் இவர் என்னுடையவர் என்று மற்றவர்களுக்கு அறிவிக்கிறது. இது ஒரு பெரிய கௌரவம். உங்கள் பூனை உங்கள் மீது தூங்கும்போது அசையாமல் மணிக்கணக்கில் உட்கார்ந்திருக்கும் பூனை உரிமையாளர்களின் வலி உங்களுக்கு புரியும். பதினொன்றாவது நிலை உடல் வளைப்பு கலைஞர் அல்லது பிரெட்சல் நிலை. சில சமயங்களில் பூனைகள் தூங்கும் நிலையை பார்த்தால் அதற்குள் எலும்புகள் இருக்கிறதா இல்லையா என்றே சந்தேகம் வந்துவிடும். தலை ஒரு பக்கம், கால்கள் வேறு எங்கோ, உடல் நம்ப முடியாத கோணத்தில் வளைந்து நெளிந்து இருக்கும். பார்க்கவே ஒரு சுவையான பிரெட்சல் போலவே இருக்கும். இந்த நிலைக்கு பெரிய அறிவியல் விளக்கம் எதுவும் இல்லை. பூனைகளின் தண்டுவடம் மிகவும் நெகிழ்வுத்தன்மை கொண்டது. அதனால் நம்மால் நினைத்துக்கூட பார்க்க முடியாத கோணங்களில் வாத்தினால் உடலை வளைக்க முடியும். இந்த விசித்திரமான நிலைகள் அவற்றுக்கு மிகவும் வசதியாக இருக்கலாம். இதுவும் அவை மிகவும் பாதுகாப்பாகவும் ரிலாக்ஸாகவும் உணர்கின்றன என்பதற்கான ஒரு அறிகுறிதான். ஒரு பூனை பயத்திலோ அல்லது மன அழுத்தத்திலோ இருந்தால் அது ஒருபோதும் இப்படி விசித்திரமான நிலைகளில் தூங்காது. அது தன்னை முடிந்தவரை சிறியதாக சுருக்கிக் கொள்ளவே முயற்சிக்கும். எனவே உங்கள் பூனை ஒரு யோகா மாஸ்டர் போல உடலை வளைத்து தூங்கினால் அது மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று அர்த்தம். அதை பார்த்து ரசியுங்கள்.
பன்னிரண்டாவது நிலை, அமர்ந்த நிலையில் ஒரு குட்டித் தூக்கம். உங்கள் பூனை நிமிர்ந்து உட்கார்ந்த நிலையிலேயே கண்களை மூடி லேசாக தூங்குவதை பார்த்திருக்கிறீர்களா? இது ஒரு ஆழ்ந்த உறக்கமல்ல, ஒரு சில நிமிடங்கள் நீடிக்கும் ஒரு குட்டித் தூக்கம். ரொட்டித் துண்டு நிலையைப் போலவே இந்த நிலையிலும் பூனை ஓய்வெடுக்கிறது. ஆனால் சுற்றிலும் என்ன நடக்கிறது என்பதை கவனித்துக் கொண்டே இருக்கிறது. அதன் காதுகள் அசையும், வால் லேசாக ஆடும். இந்த நிலையிலிருந்து உடனடியாக எழுந்து செயல்பட முடியும். பொதுவாக வீட்டில் ஆள் நடமாட்டம் எக்குவுகா இருக்கும்போது அல்லது அது முழுமையாக ஓய்வெடுக்க விரும்பாத போது பூனைகள் இப்படி ஒரு சில நிமிடங்களுக்கு தூங்கும். இது ஒரு பவர் நேப் போன்றது. ஒரு சிறிய ஓய்வுக்குப் பிறகு மீண்டும் தனது சேட்டைகளைத் தொடங்கத் தயாராகிவிடும். இது பூனைகள் எவ்வளவு திறமையாக தங்கள் ஆற்றலை சேமிக்கின்றன என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணம். நான் தூங்கவில்லை, செய் கண்களை மூடி தியானம் செய்கிறேன் என்று சொல்வது போல் இருக்கும். பதிமூன்றாவது நிலை, மறைந்து தூங்குவது. உங்கள் பூனையை திடீரென்று காணவில்லையா? வீடு முழுவதும் தேடியும் கிடைக்கவில்லையா? பீரோவுக்கு அடியிலோ கட்டிலுக்கு கீழேயோ அல்லது துணி வைக்கும் அலமாரியிலோ பாருங்கள். அங்கே சுருண்டு படுத்து தூங்கிக் கொண்டிருக்கும். பூனைகள் இயற்கையாகவே மறைந்திருக்க விரும்பும் விலங்குகள். இது அவற்றுக்கு பாதுகாப்பை தருகிறது. புதிய இடத்திற்குச் செல்லும் போதோ, வீட்டிற்கு புதிய நபர் அல்லது விலங்கு வரும்போதோ, அல்லது பட்டாசு சத்தம் கேட்கும்போதோ பூனைகள் இப்படி மறைந்து கொள்ளும். இது இயல்பானதுதான். ஆனால் உங்கள் பூனை வழக்கமாக உங்களுடன் படுக்கும் பழக்கமுடையது. ஆனால் திடீரென்று எப்போதும் மறைந்தே இருக்க விரும்பினால் அது ஒரு எச்சரிக்கை அறிகுறியாக இருக்கலாம். பூனைகள் நோய்வாய்ப்பட்டாலோ அல்லது வலியில் இருந்தாலோ தங்களை தாங்களே தனிமைப்படுத்திக் கொள்ளும். இது அவற்றின் காட்டு விலங்கு குணம். எனவே உங்கள் பூனையின் இந்த நடத்தையில் திடீர் மாற்றம் தெரிந்தால் அதன் உணவுப் பழக்கம் மற்றும் மற்ற நடவடிக்கைகளை கவனித்து தேவைப்பட்டால் ஒரு கால்நடை மருத்துவரை அணுகுவது நல்லது. இது அன்பின் அடையாளம், அலட்சியம் அல்ல. பதினான்காவது நிலை, நண்பேண்டா மற்ற செல்லப்பிராணிகளுடன் தூங்குவது. உங்கள் வீட்டில் ஒன்றுக்கு மேற்பட்ட பூனைகள் அல்லது ஒரு பூனையும் நாயும் இருந்து அவை ஒன்றுக்கொன்று ஒட்டி உறவாடி கட்டிப்பிடித்துத் தூங்கினால் அதை பார்ப்பதே ஒரு வரம். இது அவற்றுக்கு இடையே உள்ள வலுவான பிணைப்பையும் நட்பையும் காட்டுகிறது. விலங்குகள் தங்களுக்குள் ஒரு சமூக படிநிலையை உருவாக்கும். அப்படிப்பட்ட ஒரு குழுவில் ஒன்றாகத் தூங்குவது என்பது நம்பிக்கையையும் இணைப்பையும் குறிக்கிறது. அவை ஒன்றையொன்று பாதுகாப்பாக உணரச் செய்கின்றன. மேலும் ஒன்றாக படுக்கும்போது கிடைக்கும் உடல் வெப்பம் அவற்றுக்கு கூடுதல் கதகதப்பையும் ஆறுதலையும் தருகிறது. குறிப்பாக குட்டி பூனைகள் தங்கள் உடன்பிறப்புகளுடன் இப்படித்தான் தூங்கும். அந்த பழக்கம் வளர்ந்த பிறகும் தொடரலாம். உங்கள் செல்ல பிராணிகள் இப்படி அன்பாக இருப்பதை பார்த்தால் நீங்கள் ஒரு நல்ல அமைதியான குடும்பச் சூழலை உருவாக்கியிருக்கிறீர்கள் என்று பெருமைப்பட்டுக் கொள்ளலாம்.
அவை சொல்வது இதுதான்: நாங்கள் ஒரு டீம், எங்களை யாராலும் பிரிக்க முடியாது. பதினைந்தாவது நிலை, கனவுலகில் ஒரு சாகசம், தூக்கத்தில் அசைவது. உங்கள் பூனை ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது அதன் கால்கள் லேசாக உதைப்பதையும் மீசை துடிப்பதையும் வாயிலிருந்து மெல்லிய சத்தம் வருவதையும் கவனித்திருக்கிறீர்களா? பயப்படாதீர்கள், அதற்கு வலிப்பு வரவில்லை. அது கனவு கண்டு கொண்டிருக்கிறது. மனிதர்களைப் போலவே பூனைகளும் R E M rapid eye movement எனப்படும் ஆழ்ந்த உறக்க நிலைக்குச் செல்கின்றன. இந்த நிலையில்தான் மூளை மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும், கனவுகள் தோன்றும். இந்த நேரத்தில் அவை பகல் முழுவதும் செய்த செயல்களை, அதாவது உங்களின் காலை பிடித்து விளையாடியது, ஒரு பல்லியை துரத்தியது அல்லது ஜன்னல் ஓரத்தில் அமர்ந்து பறவைகளை பார்த்தது போன்றவற்றை மீண்டும் மனதில் ஓட்டிப் பார்க்கும். இந்த துடிப்புகள் மற்றும் அசைவுகள் அந்த கனவுகளின் வெளிப்பாடுதான். இது ஒரு ஆரோக்கியமான உறக்கத்தின் அடையாளம். எனவே உங்கள் பூனை கனவு கண்டால் அதை எழுப்பித் தொந்தரவு செய்யாதீர்கள். பாவம், ஒரு பெரிய கோழித் துண்டை அது பிடிப்பது போல கனவு கண்டு கொண்டிருக்கலாம். அதை கெடுத்து விடாதீர்கள். பதினாறாவது நிலை, மோனோரயில் பூனை. உங்கள் பூனை சோஃபாவின் கைப்பிடி மீதோ, நாற்காலியின் பின்புறம் மீதோ அல்லது சுவரின் விளிம்பிலோ ஒரு மோனோரயில் போல நீளமாக படுத்துக் கொண்டிருப்பதை பார்த்திருக்கிறீர்களா? இந்த வேடிக்கையான நிலைக்கு பின்னால் ஒரு காரணம் இருக்கிறது. பூனைகள் உயரமான இடங்களை விரும்புகின்றன. உயரமான இடத்திலிருந்து தங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை ஒரு பருந்து பார்வையுடன் கண்காணிக்க முடியும். இது அவற்றின் வேட்டையாடும் உள்ளுணர்வு. உயரமான இடத்தில் இருப்பது தரை மட்டத்தில் உள்ள ஆபத்துக்களிலிருந்து பாதுகாப்பாக உணர வைக்கிறது. இந்த மோனோரயில் நிலையில் படுக்கும்போது அவை ஓய்வெடுக்கவும் செய்கின்றன, அதே நேரத்தில் தங்கள் சாம்ராஜ்யத்தை கண்காணிக்கவும் செய்கின்றன. அது சொல்வது இதுதான்: நான் தான் இந்த வீட்டின் கண்காணிப்பு கேமரா. என் பார்வையிலிருந்து எதுவும் தப்ப முடியாது. இந்த நிலை உங்கள் பூனை தன்னம்பிக்கையுடனும் ஆர்வத்துடனும் இருக்கிறது என்பதை காட்டுகிறது. பதினேழாவது நிலை, போர்வைக்குள் புதையல். சில பூனைகள், குறிப்பாக முடி குறைவாக உள்ள ஸ்பிங்க்ஸ் போன்ற இனங்கள், போர்வைக்குள்ளோ அல்லது உங்கள் ஆடைக்குள்ளோ புகுந்து தூங்க விரும்பும். இது முக்கியமாக கதகதப்புக்காகத்தான். அவை இயற்கையாகவே கதகதப்பான இடங்களை தேடும். போர்வை அவற்றுக்கு ஒரு பாதுகாப்பான இருட்டான குகை போன்ற உணர்வை கொடுக்கிறது. இது அவற்றுக்கு மன அமைதியை தருகிறது. மேலும் போர்வைக்குள் உங்கள் வாசனை இருக்கும். அந்த வாசனை அவற்றுக்கு உங்கள் அருகாமையை உணர்த்தி பாதுகாப்பாக உணர வைக்கும். காலையில் நீங்கள் எழும்போது போர்வைக்குள் ஒரு புடைப்பு இருப்பதை பார்த்து அங்கே உங்கள் பூனை நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருப்பதை பார்ப்பது ஒரு அழகான அனுபவம். இது உங்கள் பூனை உங்களை எவ்வளவு நம்புகிறது மற்றும் உங்கள் அரவணைப்பை எவ்வளவு விரும்புகிறது என்பதற்கான ஒரு அருமையான அடையாளம்.
அது உங்களை ஒரு பெரிய கதகதப்பான நடமாடும் ஹீட்டராக பார்க்கிறது. பதினெட்டாவது நிலை மிகவும் முக்கியமான மற்றும் ஆபத்தான அறிகுறி. கவனமாக கேளுங்கள். உங்கள் பூனை ஒரு சுவரின் மீதோ மரச்சாமான்கள் மீதோ அல்லது வேறு ஏதேனும் கடினமான பொருளின் மீதோ தனது தலையை அழுத்தி அசையாமல் நிற்பதையோ அல்லது தூங்குவதையோ நீங்கள் பார்த்தால் இது வேடிக்கையான பழக்கம் என்று நினைக்காதீர்கள். இதை ஹெட் பிரஸிங் ஹெட் பிரஸிங் என்று சொல்வார்கள். இது ஒரு தீவிரமான மருத்துவ பிரச்சினையின் அறிகுறியாக இருக்கலாம். மூளையில் கட்டி, நரம்பு மண்டல பாதிப்பு, விஷத்தன்மை அல்லது வளர்ச்சிதை மாற்றக் கோளாறுகள் போன்ற பல கம்பீரமான நோய்களின் அறிகுறியாக இது இருக்கலாம். பூனைகள் தங்களுக்கு வரும் கடுமையான தலைவலியை சமாளிக்க இப்படிச் செய்யும். உங்கள் பூனை இப்படிச் செய்வதை நீங்கள் ஒருமுறை பார்த்தால் கூட உடனடியாக அதை வீடியோ எடுத்துக்கொண்டு உங்கள் கால்நடை மருத்துவரை அணுகவும். இது ஒருபோதும் புறக்கணிக்கக் கூடாத ஒரு அறிகுறி. உங்கள் பூனையின் உயிரை காப்பாற்ற இது உதவும். நமது வீடியோவின் தலைப்பில் சொன்ன ஆபத்தான அறிகுறி இதுதான். அன்பை மட்டும் காட்டினால் போதாது, இது போன்ற அறிகுறிகளையும் நாம் அறிந்திருக்க வேண்டும். பத்தொன்பதாவது நிலை, என் முதுகை நீ பார்த்துக்கொள். உங்களுக்கு ஸ்பினோய் படுப்பது. உங்கள் பூனை உங்களுக்கு அருகில் வந்து ஆனால் உங்களுக்கு முதுகு காட்டியபடி படுத்துக்கொண்டால் அது உங்களை மதிக்கவில்லை என்று அர்த்தம் இல்லை. மாறாக இதுவும் நம்பிக்கையின் ஒரு ஆழமான வெளிப்பாடுதான். பூனைகள் தூங்கும்போது மிகவும் பலவீனமாக உணரும். தங்களுக்கு பின்னால் இருந்து வரும் ஆபத்தை வாத்தினால் பார்க்க முடியாது. உங்கள் பூனை உங்களுக்கு முதுகு காட்டியபடி படுக்கிறதென்றால் அது உங்களை நம்புகிறது. எனக்கு பின்னால் என்ன நடந்தாலும் என் எஜமானர் என்னை பாதுகாப்பார் என்ற முழுமையான நம்பிக்கையில் அது அப்படிச் செய்கிறது. அது உங்களை தனது பாதுகாவலனாக பார்க்கிறது. நீங்கள் இருக்கும் திசையிலிருந்து எந்த ஆபத்தும் வராது என்று அது உறுதியாக நம்புகிறது. எனவே அடுத்த முறை உங்கள் பூனை இப்படி படுத்தால் கோபப்படாதீர்கள். மாறாக உங்கள் மீது அது வைத்திருக்கும் இந்த அசைக்க முடியாத நம்பிக்கைக்காக பெருமைப்படுங்கள். அது உங்களை தன் குடும்பத்தின் ஒரு முக்கிய உறுப்பினராக ஏற்றுக்கொண்டதற்கான அடையாளம் இது. இறுதியாக இருபதாவது நிலை, காம்பாக்ட் லாஃப் அல்லது நான்கு கால்களையும் உள்ளே மடக்கி படுப்பது. இது நாம் முன்பு பார்த்த ரொட்டித் துண்டு நிலையின் ஒரு சிறிய மாறுபாடு. இந்த நிலையில் பூனை தனது நான்கு கால்களையும் உடலுக்கு அடியில் நன்றாக மடக்கி வால் உடலைச் சுற்றி இறுக்கமாக போர்த்தியபடி இருக்கும். இது பூனை சற்று குளிராக உணர்கிறது அல்லது சற்று பாதுகாப்பற்றதாக உணர்கிறது என்பதை குறிக்கலாம். இது ஒரு தற்காப்பு நிலை. இந்த நிலையில் அது தனது உடலை முடிந்தவரை சிறியதாகவும் கதகதப்பாகவும் வைத்துக் கொள்ள முயற்சிக்கிறது. அது ஓய்வெடுக்க விரும்புகிறது, ஆனால் சுற்றியுள்ள சூழல் பற்றி அது முழுமையாக உறுதியாக இல்லை. வீட்டில் ஏதேனும் மாற்றங்கள் நடந்தாலோ அல்லது புதிய சத்தங்கள் கேட்டாலோ பூனைகள் இந்த நிலையில் படுக்கலாம்.
இது ஒரு மோசமான அறிகுறி அல்ல, ஆனால் உங்கள் பூனை முழுமையாக ரிலாக்ஸாக இல்லை என்பதை காட்டுகிறது. நீங்கள் மெதுவாக அதனுடன் பேசி அதை தடவிக் கொடுத்தால் அது நிம்மதியாக உணர்ந்து தனது நிலையை மாற்றிக்கொள்ளக்கூடும். இது நான் சரி, ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறேன் என்று சொல்வதைப் போன்றது. ஆக பூனை பிரியர்களே, இப்போது தெரிகிறதா உங்கள் பூனையின் ஒவ்வொரு தூக்க நிலைக்கு பின்னாலும் எவ்வளவு பெரிய அர்த்தங்கள் ஒளிந்திருக்கின்றன என்று? இனி உங்கள் பூனை தூங்குவதை பார்க்கும்போது அது வெறும் தூக்கமல்ல, அது உங்களுடன் பேசும் ஒரு அழகான மொழி என்பதை புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் இப்போது ஒரு சான்றளிக்கப்பட்ட பூனை தூக்கவியல் நிபுணர். அவை நம் சோஃபாவை கிழித்தாலும், நடு ராத்திரியில் நம்மை எழுப்பினாலும், நாம் வாங்கிய விலையுயர்ந்த பொருட்களை விட அட்டை பெட்டிகளை அதிகம் நேசித்தாலும், இந்த சின்னஞ்சிறு புஷிஸ்திய உயிரினங்கள் நம் வாழ்வில் எவ்வளவு சந்தோஷத்தை கொண்டு வருகின்றன என்பதை நாம் மறுக்க முடியாது. அவை நம் செல்லப்பிராணிகள் மட்டுமல்ல, நம் குடும்பத்தின் ஒரு பகுதி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் பூனை வைத்திருக்கும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கடைசியாக ஒரு கேள்வி: உங்கள் பூனை இதுவரை தூங்கியதிலேயே மிகவும் விசித்திரமான நிலை எது? கீழே கமெண்டில் உங்கள் கதைகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.